வணக்கம். பத்தே வினாடிகளில் மிகவும் சுலபமாக பூண்டு உரிப்பது எப்படி? சமைக்கும்போது சமையலில் பயன்படுத்தும் ஒரு முக்கிய பொருள்தான் பூண்டு. இந்த பூண்டை உரிக்க உட்கார்ந்தால் குறைந்தது 15 நிமிடம் உட்கார்ந்து உரிப்போம். மேலும் பலர் டிவி பார்க்கும் நேரங்களில் ஒரு பவுல் பூண்டை எடுத்துக்கொண்டு உரித்து கொண்டே பார்ப்பார்கள். ஆனால் மிக ஈஸியாக 10 நொடிகளில் ஒரு பவுல் பூண்டை உரிப்பதற்கு எளிய வழிகள் என்னவென்று பார்ப்போம். இந்த வழிகள் நம்ப முடியாதவாறு வித்தியாசமாக இருந்தாலும் இது உண்மையே. இப்பொழுது அந்த எளிய வழிகள் என்ன என்று பார்க்கலாம். ஒரு பவுலில் நீரை நிரப்பி அதில் பூண்டுகளை போட்டு 1 மணி நேரம் ஊற வைத்து பின் ஒவ்வொரு பூண்டையும் எடுத்து நிலத்தில் தட்டினால் தோல் விரைவில் வெளிவந்துவிடும். பூண்டுகளை நீளவாக்கில் இரண்டாக வெட்டி பின் தோலை உரித்தால் எளிதில் தோல் வந்துவிடும். உங்கள் வீட்டில் மைக்ரோவேவ் ஓவன் இருந்தால் இந்த வழியை பின்பற்றலாம். அது என்னவெனில், முழு பூண்டை மைக்ரோவேவ் ஓவனில் 30 நொடிகள் வைத்து எடுத்தால் பூண்டின் தோல்கள் ரோஸ்ட் ஆகி இருக்கும். இந்த நேரத்தில் அதனை விரைவில் எடுத்து விடலாம். ஒருவேளை உங்கள் வீட்டில் மைக்ரோவேவ் இல்லாவிட்டால் பூண்டுகளை வாணலியில் போட்டு சில நொடிகள் வறுத்தால் பூண்டின் தோல் எளிதில் வெளிவந்துவிடும். இந்த முறை உங்களுக்கு சற்று ஆச்சரியமாகவும் நம்ப முடியாதவாறும் இருக்கும். அது என்னவெனில், பூண்டு பற்களை ஒரு பாத்திரத்தில் போட்டு தட்டுக்கொண்டு மூடி அதிவேகமாக குலுக்க வேண்டும். இப்படி செய்தால் பூண்டு தனியாகவும் அதன் தோல் தனியாகவும் இருக்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.